சிவனின் பதிகம் பொன்னார் மேனியனே. ஏழாம் திருமுறை. தலம் மழபாடி. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமுன் திருநீறுமை பூசியுன்றன் தாளே வந்தடைந்தேன் தலைவாயெனை என்று கொள்நீ வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனையென் ரெனைக் கெட்டனை சார்வாகார் இம்மாயப் பிறவி பிறந்தே இறந்தைந்தொழிந்தேன் மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அம்மான் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியாரடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரி சறுத்தேன் வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கண்ணா ஏழுலகுங் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணார் என்றமிழாய் பரமாய பரம் சுடரே மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையுமென்று கொள்நீ மாளா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே ஆளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
சந்தாருங்குழையாய் சடைமேற்பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வெய்ய விரிசுடரோன் மிகு தேவர் கணங்களெல்லாம் செய்ய மலர்களிட மிகு செம்மையுள் நின்றவனே மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே நெடுமாலயன் போற்றி செய்யுங் குறியே நீர்மையனே கொடியேறிடையாள் தலைவா மறிசேர் அங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புரமும் எரியச் சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே.